வணக்கம் தமிழகம், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். போர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுல நான் ஒருத்தன், போரே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல நான் ஒருத்தன். ஆனால் இப்போது இருக்க சூழ்நிலையை பார்த்தா கட்டாயமாக ஒரு போர் வந்தால் நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும் அப்படின்னா, சாப்பிட்ற என்னைக்கு சாக போகிறோம், சரியா? ஏன்னா உள்ளூரில் இருக்கிற நம்ம நாட்டில் இருக்க மக்கள் நம்ம நாட்டுக்கு ஒரு உறுதுணையாக இல்லாமல் சப்போர்ட் இல்லாமல் இங்கே இருக்க பெரும்பான்மையான மக்களை வந்து குத்தி பேசுறது, சிரிக்கிறது, நக்கல் அடிக்கிறது, அந்த மாதிரி இருக்கும் நபர்கள் மத்தியில் அரசியல்வாதிகளுமே அவங்க மாதிரி ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ இருக்க நிலைமையை பார்க்கும்போது எல்லாருக்குமே கார்கில் வார் தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் வந்து பணத்தை முத முத நிறைய அனுப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி. ஏன்னா நான் கூட இப்போ நினச்சேன், கருணாநிதி அனுப்பும் போது கருணாநிதி அரசியல்வாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இத்தனை லட்சம் இத்தனை கோடி அப்படின்ட்டு தமிழ்நாடு முதல் இடத்துல இருந்துச்சு. நான் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளிநாட்டுக்கு வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச சில பணங்களுமே அந்த ரெண்டு போருக்கு நேரத்துக்கு நம்ம வந்து கார்கில் வாருக்கு நான் கொஞ்சம் அனுப்பி வச்சேன் அப்போ அந்த சின்ன வயசில். இப்போ தான் யோசிச்சு பார்க்குறேன், கருணாநிதி அவ்வளோ நல்லவளா இருந்திருப்பானோ அப்படின்ட்டு. இல்லை, அப்படி இல்லை, அவன் சொத்தை காப்பாற்றின சம்பாரிச்ச சொத்தை காப்பாற்றுறதுக்கு போர் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுவாங்க, அதனால் நம்ம முந்திக்கிட்டு பணத்தை கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம இன்னும் சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியிலேருந்து நடிகர்லேருந்து நடிகையிலேருந்து என்னென்னமோ பண்ணாங்க, சரியா? அப்போ இருந்த ஒரு மக்கள்கிட்ட இருந்த ஒரு நாட்டு மேலே உள்ள பற்று இப்போ இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த போர் வரணும். சொத்து சோகம் என்ன மயிர் உயிர் போனால் மயிர் போன மாதிரி அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான், சரியா? புலி வருது புலி வருதுன்ட்டு இப்படியே இந்தியா நம்ம இப்போ நரேந்திர மோடி ஆட்சியிலையுமே நாங்கள் அந்த போகிறோம் இந்த போகிறோம் இந்த போகிறோம் அடிச்சு பாரு, பிரச்சனை இல்லை, அடி. ஏன்னா ஒரு முடிவுன்னு ஒன்று வேணும். இப்படியே வருவான், சுண்ணியை காமின்ட்டு அடுத்த சுண்ணியா சுடாமல் போவான். அப்போ இங்கே இருக்கிறவனுக்கு எப்படி இருப்பானுங்க? அப்போ இந்தியாவில் வாழ்கிற ஆளுகளுக்கு அப்போ இந்துக்களை பார்த்தா எப்படி இருப்பான் அப்படிங்கிறது என்னோட ஒரு கேள்வி. நையாண்டி நக்கலுமா இன்னமும் நையாண்டி நக்கலுமா அடிச்சிட்டு இருக்கானுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த போர் வந்துச்சு அப்படின்னா அரசியல்வாதிக்கு தான் முதல்ல வந்து குளிர்ஜரம் எடுக்கும். ஏன்னா அப்போ தான் நாடுனா என்ன, ஒரு மிலிட்ரினா நாட்டோட மிலிட்ரினா என்ன, நாட்டுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குன்னா அப்போ தான் அருமை தெரியும். நீ இப்போ நீ உன்ட்ட எவ்வளோ சொத்து சோகம்லாம் இருக்குல்ல, போர் வந்துச்சுன்னா அதெல்லாம் எந்த கணத்தில் எங்கிட்டு போகுதுன்னு தெரியாது, சரியா? அது எங்கிட்டு இருக்கலாம் அங்கிட்டு இருக்கலாம் இந்த போர். ஏன்னா அரசியல்வாதி தான் முதல் குளிர்ஜரம் எடுப்பான். அப்போதான் அவனுக்கு இந்த தேசம்ங்கிறது பற்று இருக்கும். அடுத்தது ஏன்னா அப்படி எந்த ஒரு பற்றுமே இல்லாமல் அரசியல்வாதியும் சரி, நடிகர் நடிகைகளும் சரி, நடிகைகள் நடிகரையும் நான் அந்த தேவடியாமைகள்லாம் நான் கேட்க ஆசைப்பட்டுருக்கிறேன். ஏன்னா ஒருத்தனாச்சும் ஒரு சில நடிகர்களை தவிர்த்து பாக்கி ஒருத்தனாச்சும் எவனாச்சும் ஏதாச்சும் பதிவு போட்டிருக்கீங்களா இந்த நடிகர் நடிகை எல்லாருக்குமே நான் கேட்குறேன். அடுத்தது யூடியூபர்ஸ். ஏன்னா போர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாள்னா ஒருத்தன், ஆனால் போர் வந்து இப்போ வந்துச்சு அப்படின்னா அது கரெக்டான நேரம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த களங்களுக்கு அந்த ஏன்னா நான் அந்த இங்கே நான் பஹ்ரைனில் நான் இருக்கும்போது ஒரு டைம் எங்கள் நாட்டில் வந்து அந்த ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ அந்த அந்த நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திக்கு திக்குன்னு இருக்கும். என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ அந்த ஒரு மனநிலையில் இருப்பாங்க. பணக்காரன் ஏழை அப்படிலாம் இல்லை. இந்த கஜா வந்துட்டு போணுச்சுல, அதே மாதிரி ஒரு நிலைமை வந்து அந்த அரசியல்வாதிகளுக்கு வரணும். இந்த அரசியல்வாதிக்கு வந்தால் தான் அதோட நாடுனா என்ன, நாட்டு மக்கள்னா என்ன அப்படிங்கிறவங்க தெரிய வருமே தவிர இல்லைன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு வர சான்ஸே இல்லை. ஏன்னா கோடான கோடிகள் ஐடி பார்க்குங்கிறான், ஆஸ்பத்திரிங்கிறான், பள்ளிக்கூடங்கிறான், எத்தனையோ கோடி மேலே கோடியாக வச்சுருக்கான். சரியா? அரசியல்வாதிக்கு நான் சொல்கிறேன். அடுத்தது நம்ம போல உள்ள மக்கள், தாயும் தகப்பன் இருக்காங்கல்ல, நாட்டையும் நாட்டோட கொடியையும் உன் வீட்டில் வைக்கும் போது கற்றுக் கொடுங்க. பிள்ளைங்கள்ட்ட வந்து நாட்டை பற்றி பேசுங்க, நாட்டை பற்றி பேசுங்க, நம்மளோட அரசாங்கத்தை அரசியல்வாதிகளை பற்றி மக்கள் பிள்ளைங்கள்ட்ட பேசுங்க. படிப்புங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு பிட்டு தான். பாக்கி எல்லாமே மக்களுக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து நம்ம எடுத்து அது சொல்லணும். ஏன்னா நிறையா பார்க்குற குழந்தைகளுக்கு அப்படியே தாய் தப்பை வந்து படி படி, நாடுனா என்ன, நம்ம நாட்டுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணும், நம்ம கொடிக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணும், அந்த பிள்ளைங்களுக்கும் தெரிய போகிறதில்ல, புருஷனுக்கும் தெரிய போகிறதில்ல. ஃபஸ்ட்டு பிள்ளைங்களை படித்து கொடுங்க. அடுத்தது இந்த யூடியூபர்ஸ் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஒத்தையும் நான் யூடியூபர்ஸ்லாம் ஒன்று கேட்க ஆசைப்பட்றேன். யார் இதை பற்றி பேசுனீங்களோ அவங்கள வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். இதை பற்றி ஏதாச்சும் ஒரு நீங்கள் வந்து முன்னாடி எடுத்து இதை பற்றி பேசியிருக்கீங்க அப்படின்னா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். பேசாத உங்கள் மாதிரி ஆட்களுக்கு நான் ஒன்று சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். ஏன்டா நான் அந்த யூடியூபர்ஸுக்கு சொல்கிறேன், இந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த பைக்கர்ஸு, யூடியூபர்ஸு, விளாகர்ஸு, நீ நம்ம நாடு சந்தோஷமாக இருந்தால் தான் நீ சந்தோஷமாக இருக்க முடியும். சரியா? நம்ம நாடு, நம்ம நாட்டு மக்களும் நாடும் நம்ம நாடு சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அது வந்து தட்டி கேட்கணும். நீ எந்த கட்சியில இரு, எந்த மதத்துல யாரும் ஒன்று கேட்க போறதில்லை. என்னைக்கு நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வருது, நம்ம இருக்கிற நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும் போது நம்ம வந்து யூடியூபர்ஸ் மாதிரி உங்க மாதிரி இருக்க சேனல்ஸ் வந்து தட்டி கேட்கணும். அதை பத்தி கேட்கறதுக்கு எவனுக்குமே ஒரு ஏன்னா நம்ம கேட்டால் நம்மள வந்து முத்திரை குத்திடுவானோ, சங்கின்னு குத்திடுவானா? நீ மவனை நான் என்ன சொல்றேன்னா, சங்கிகள் இருக்க போய் தான் இப்போ நீ உன்னை மாதிரி யூடியூபர்ஸ்லாம் இப்போ நல்லா இருந்துகிட்டு இருக்கான். சரியா? உன்னை மாதிரி யூடியூபர்ஸ் சங்கிகள் இருக்க போய் தான் உன்னை மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிய. சரியா? என்னைக்கு நாட்டு மேல குண்டு இண்டு விழுவுதோ உன்னோட யூடியூப் சேனல்லாம் தூக்கிட்டு ஓடணும். துண்டை காணும் துணியை காணும் ஓட போற. அவ்வளோ சந்தோஷமா உன்னை வந்து நாட்டுக்குள்ள வச்சு நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி ஒரு செக்குலர் கண்ட்ரி மாதிரி இருக்கிற நாட்டில் பிரச்சனை நடக்கும் போது வெளிநாட்டில் வந்து ஒரு நாட்டை பற்றி தப்பாக பேசி போகிற பார்ப்போம். அங்கே உள்ள சட்டத்தையும் ஒரு நாட்டையும் பற்றி நீ வந்து பேசி பாரு பார்ப்போம், முடியாது. ஆனால் இந்தியாவில் வந்து என்னன்னாலும் பேசலாம். யூடியூபர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், அந்த யூடியூபர்ஸ்லாம் வந்து நல்ல அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் பிறந்தது ஏன்னா நீ வந்து போடுவ ஏதாச்சும் இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவித்து இதை வந்து உன்னோட சேனலில் நீ பதிவிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பதிவு இல்லாட்டி போர் வந்து வரணும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய ஆள். நான் இப்போ வந்து ஒரு கடவுள்கிட்ட தான் நான் வேண்டிக்கிறேன், வரட்டும். நான் செத்தாலும் சரி, என் குடும்பம் செத்தாலும் சரி, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இந்த தேவடியாமங்களுக்கு எவன் அப்புறம் வந்து இந்த ரத்தம் உறிஞ்சு குள்ளநெறிங்க, குள்ளநெறியில் மூட்டை பூச்சிங்க நம்மளோட இருப்பாங்க. அப்போ தெரியும் எவன் ரத்தத்தை உறிஞ்சான், எவன் ரத்தத்தை உரியலை, அப்போ போட்டு வெளுத்தி அனுப்பலாம். சரியா? இந்த மாதிரி போர் வர நேரத்தில் எவன் எங்கே சப்போர்ட் பண்ணுறான், யாருக்கு சப்போர்ட் பண்ணுறான், அப்போ தெரியும்ல சட்டம் எப்படி இருக்கு, நாடு எப்படி இருக்கு, எப்படி நாடு இதாகுதுன்னு அப்போ தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரிய போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போதைக்கு இப்படியே நாடு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சங்கிங்கிறது அவன் நரேந்திர மோடியை பற்றி பேசி சொல்லிட்டு போயிடுறது, இங்கே திராவிட கட்சிங்கிற ஒரு குரூப் இருக்குது. இவங்க எல்லாருமே கோடான கோடி வச்சிருக்காங்க, கோடான கோடிங்க. அவனை சுற்றி இருக்கிறவன் என்ன வேட்டையை தூக்கி திரியிறவனுக்கு அவனுக்கு அதுக்கு மேலே கோடான கோடிங்க. இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? இவங்க வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஒரு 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 போடு போட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து அமுக்கிட்டு இருப்பாங்க. அப்போதான் நாடு என்னன்னு தெரியும். தேசிய கொடியை தூக்கி வச்சிருப்பான் பாரு, அது மாதிரி நெஞ்சில குத்திட்டு தெரியுவான். சரியா? இது வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதை நான் உங்களை பகிர்ந்துக்கிட்டேன். இப்போ நீங்களுமே நார்மலாக இருக்கிற மக்களுமே உங்களோட பதிவுகளில் நீங்கள் பதிவை போடுங்க. சரியா? அவன் நம்மளை சங்கின்னு சொல்லுவான், நாளைக்கு உனக்கு சங்கிலாம் சொல்ல மாட்டான், உனக்கு உன் மண்ணு வாயில மண்ணு தான். சரியா? இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தேன்னா உன் வாயில நாளைக்கு இங்கே போட்டது வந்து இங்கே நடுவு தமிழ்நாட்டில் போட்டால் என்ன பண்ணுவேன்? தமிழ்நாட்டில் என்ன போட்டால் என்ன பண்ணுவேன்னு கேட்குறேன் நான். இல்லை ஏதோ ஒரு இடத்துல என்ன போடுறான், என்ன பண்ணுவேன்? நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.